இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோன்னா, இன்றைக்கி ஒரு நம்ம சந்தோஷமான விஷயம் பார்த்துட்டு இருக்கிறோம். அம்மா வந்து சேனக்கிழங்கு நட்டிருந்தாங்க, அது வந்து முளைச்சி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இலை தானே இது. இது வந்து இலை பாருங்கள், இங்கே வேர் எப்படி கொடுத்துருக்குதுன்னு வெள்ளை கலரில் கொடுத்துருக்குது. பாருங்கள், சேலக்கிழங்கு நெட்டின ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஆமாம் பாருங்க, இங்கெல்லாம் வேர் விட்டுருக்குது. எத்தனை நாள் ஆச்சு இது நெட்டி?
10 நாள் ஆச்சு.
இது வந்து நெட்டி 10 நாள் ஆச்சு. இது வந்து வரக்கு 8 மாதம் ஆகும். நீங்கள்லாம் சேனக்கிழங்கு நெட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சேலக்கிழங்கு பார்க்குறேன் அப்படின்றீங்கன்னா பாருங்கள். க்ரீன் ஹார்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rakshitha Rakshith YouTube சேனலுக்கு யார் புதுசாக வந்துக்கிறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.